நிறைய பேர் திருநெல்வேலி சைடு தோட்டம் கேட்குங்க, வீடு கேட்குங்க, ரெண்டும் சேர்ந்து மோதனை அப்படி இருக்கும். அந்த மாதிரியான லொக்கேஷன். தார் ரோட்டு மேலே. இந்த சைடு பார்த்தீங்கன்னா மெட்டல் ரோடு, அந்த சைடு தார் ரோடு, ரெண்டு சைடும் நம்ம இடம் தான். வீடு ஃபுல்லும் தோட்டம். 31.5 சென்ட், 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு. வீடு கெட்டி பாருங்க, 2018இல் தான் கட்டின வீடு. கெட்டி 7 வருஷம் தான் ஆகுது. மாமரம், சப்போட்டா மரம், எல்லா மரமும் இருக்குங்க. இந்த தென்னை மரம்லாம் காய்ச்சி தொங்குது. சேரன்மகாதேவியிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டரு. ஊர் பார்த்தீங்கன்னா சூப்பரான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் சர்ச்சு பாருங்கள், இங்கே பாருங்கள், பக்கத்தில் சர்ச்சு, மெயினான லொக்கேஷன். பக்கத்தில் கங்கணாங்குளம், மெயினான ஊருங்க. செழிப்பான இடம். பஸ்ஸு ரூட்டு, ஸ்கூல் பஸ்ஸு எல்லாமே போகுது. மெயினான இடமா இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விட மாட்டீங்க. சென்டிங் அடித்த வீடு, சூப்பரான வீடு, நேரடி ஓனர். ரேட்டு பார்த்தீங்கன்னா 55 லட்ச ரூபா ஓனர் சொல்றாங்க. நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கிடுவோம். ஒரு சூப்பரான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கிறதுனால அமைதியாக இருக்குங்க, பீஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எல்லாமே ஃபெசிலிட்டிஸ் எல்லாம், போர்லாம் பார்த்தீங்கன்னா ஆழமாக போட்டிருக்கு. வேறு என்ன டீட்டெயில்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உடனே நேரடியாக ஓனர் இந்த வீட்டில் வந்து நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்தா போதும். ஓனர் வீட்டில் தான் இருக்காங்க. பக்கத்துலேயும் ரெண்டு வீடு இருக்குது ஓனருக்கு. அதனால் ஒரு வீடாக கொடுக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. வந்து பாருங்க, பக்கத்தில் புது வீடு கட்டியிருக்காங்க. பக்கத்தில் சுற்றி வீடு, நம்மளை வீட்டை சுற்றி வீடு தான். அதனால் துணிஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். எடுத்து பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம். நேரில் வாங்க, எங்களை நம்பி வாங்க, உங்களுக்கு நம்பிக்கையாக பண்ணி தரோம்.